உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்காக உங்கள் வழக்கறிஞர் RS Tamilvendhan.
வணக்கம். இப்போ armstrong கொலை வழக்கு நாளுக்கு நாள் திருப்பங்கள், ட்விஸ்ட்டு, ஒரு படத்தை மிஞ்சின அளவுக்கு போயிட்டுருக்கு. நெல்சனோட மனைவி இதில் இன்வால்வ் ஆனதா ஒரு பக்கம் கேஸ் போக, இப்போ நெல்சன்கிட்டயே விசாரணை மேற்கொண்டு இருக்காங்க காவல்துறை. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, nelson அன்னைக்கே நான் சொன்னது தான், நெல்சனை விசாரிக்காமல் இருக்க முடியாது இந்த வழக்கில். அதுக்கு முக்கியமான ஆஸ்பெக்ட் என்னென்னா, nelson தான் அந்த வீட்டில் பிரெட் வின்னர். நெல்சனுங்கிறவர் வந்து ஒரு சாதாரணமாக நினச்சிட வேண்டாம். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் இருக்க சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களை வைத்து ஜெயிலர் என்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தையும், இப்போதைக்கு புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய் அவரை வைத்து ஒரு படமும், பெரிய ப்ராஜெக்டில் 2 படம் பெரிய லெவலில் பண்ணியிருக்காரு. அதனால் அவர்கிட்ட மணி சோர்ஸ் அப்படின்றது ஒரு படத்துக்கு ஒரு டைரக்ஷன் பண்ணால் எவ்வளோ காசு வருங்கிறது உங்களுக்கு தெரியும், எத்தனை கோடி வரும்னு தெரியும். அப்போ nelson மனைவி மோனிஷா அவர்களிடம் அந்த 75 லட்சம் டிரான்சாக்ஷன் பண்ணுற அளவுக்கு பணம் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, நெல்சனுக்கு தெரியாமல் nelson மனைவி அவ்வளோ பெரிய தொகையை 75 லட்சங்கிறது நியரஸ்ட் 1 crore ஒரு கணவனுக்கு தெரியாமல் மனைவி மாற்ற முடியுமா? அப்படி மாற்றினால் அதில் எதுவும் குற்றம் இருக்காங்கிறத காவல்துறை விசாரிக்க வேண்டியது இருக்குது. ஒன்று. இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னென்னா, நெல்சனுக்கு தெரிந்து இந்த பணம் மாற்றப்பட்டதா, தெரியாமல் மாற்றப்பட்டதா? தெரியாமல் மாற்றப்பட்டது என்றால் மனைவி மட்டுமே விசாரணை வளையத்துக்குள்ளே இருப்பாங்க. தெரிஞ்சு மாற்றப்பட்டது என்றால் நெல்சனும் விசாரணை வளையத்துக்குள் காவல்துறை கட்டாயமாக கொண்டு வந்து விடுவார்கள்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி nelson வந்து ஒரு பிரபல டைரக்டர், அவரோட மனைவி வந்து ஒரு வழக்கறிஞர். வழக்கறிஞர் இருக்கிற என் மனைவி கிட்ட அவங்களோட ப்ரொஃபஷனலுக்குள்ளே நான் தலையிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு, விசாரணை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா nelson வந்து ஒரு படத்துக்கு வந்து 50லேருந்து 60 கோடி சம்பளம் வாங்குறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க சினிமா வட்டாரங்களில். அப்போ அவ்வளோ பெரிய பணம் வீட்டில் புழக்கக்குள்ள ஒரு வழக்கறிஞர் எவ்வளோ தான் லீடிங்காக அவங்க லீடிங்காகலாம் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணதாகலாம் எனக்கு ஒன்றும் தகவல் வரல. அப்படி இருக்குள்ள அவ்வளோ பெரிய தொகை அவங்கள்ட்ட இருந்திருக்குமாங்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். இன்னொன்று, நெல்சனுக்கு தெரியாமல் பணம் கைமாறி இருக்க வாய்ப்பு இருக்கா? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா எல்லாமே இப்போ ஜிபே, கூகுள் பே உங்களுக்கு தெரியும், எல்லா ஃபோனும் எல்லாத்துலேயும் மெர்ஜ் ஆகிருக்கு. ஒரு இது தட்டினாலே SMS வீட்டுக்கு வருது. ஒரு வீட்டில் எத்தனை பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் ட்ரிபிள் பெட்ரூம் வீடு இருக்கும், அவ்வளோதான் இருக்க போகுது வீடு. அந்த வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன டிரான்சாக்ஷன், அந்த வீட்டுக்குள்ளே புதுசாக ஒரு செப்பல் வாங்கினா கூட அந்த வீட்டுக்கு தெரியாமல் இருக்காது. வீட்டில் புதுசாக ஒரு தேங்காய் பொடி வாங்கி தேங்காய் சட்னி வச்சா கூட கணவனுக்கு தெரியாமல் இருக்காது. ஏன்னா அவர் தான் சாப்பிட்றாரு. அப்போ அது தெரியாமல் நடந்து போச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஏன்னா இதில் முக்கியமான விஷயம், இந்த காவல்துறை வந்து இந்த வழக்கை வந்து day by day take up பண்ணாங்க. முதல்ல வந்து சிபிஐக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு குரல் ஒலி துவங்கியது. அதுக்கப்புறம் நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு, அவங்க விருப்பப்பட்டு கோர்ட்டில் போட்டு சிபிஐக்கு மாற்றிக்கிட்டுன்னு. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு போலீஸுடைய விசாரணையே திருப்திகரமாக இருக்கிற லெவலில் தான் இந்த வழக்கை பொறுத்தவரையிலையும் நான் பார்க்குறேன். ஏன்னா டே பை டே அவங்க ஓயவே இல்லை. ஒரு ஒரு நாளும் புதிய புதிய திருப்பங்கள், புதிய புதிய ஆட்களோட வருகையில் இயக்குனர் nelson மனைவி இப்போ வந்திருக்காங்க. இதில் மொட்டை கிருஷ்ணன் nelson மனைவி விசாரணையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது காவல்துறை வெளியிட்ட ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு தான், ப்ரிலிமினரி ஸ்டேட்மெண்ட்டு தான். ஃபைனல் ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது கடைசியாக வெளியிடுவாங்க. அது கமிஷனர் தான் நிச்சயமாக வெளியிடுவார். ஃப்ரேம் பண்ணி அருண் சார் தான் வெளியிட முடியும். ஏன்னா ஃப்ரேம் எடுத்து கேஸ் என்ன ஆச்சுன்னு பார்த்து அவர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து வக்கீல், நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிட்டோம், கேஸ் விஷயமா பேசணும், அதுக்காக வேண்டி டிரான்சாக்ஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேஸ் விஷயமா பேசுறதுனா ஒரு லாயர்கிட்ட 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஃபோனில் பேசலாம், அவ்வளோதான். இன்றைக்கி எல்லா லாயரும் பேசுகிறாங்க. ஐ மீன் கூட my self, அதுக்கு மேலே நான் பேசுறதில்ல. வை ஃபோனை வை, நேரில் வந்து பேசிட்டு போ, வை ஃபோனை வை. ஏன்னா எல்லா ஃபோனும் ரெக்கார்டிங் ஆகுது. எந்த வழக்கை பற்றி யாரும் இங்கே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. நேரில் வந்து ஒரு வக்கீல்கிட்ட பேச முடியாத அளவுக்கு நீங்கள் ஒன்றும் பிஸியாக இல்லை, நாங்களும் ஒன்றும் வேலையை போய் ஃபோன் பேசுறதுக்கு தயாராக இல்லை. அப்போ ஒரு இவ்வளோ முறை ஃபோன் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிறதான பதில் எடுக்கணும். ஏன்னா கொசஸ்தல ஆற்றுலேருந்து ஃபோன் எடுத்தாங்க, ஃபோன் எல்லாம் சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. அப்போ கூட சில யூடியூபர்ஸ் எல்லாம் பேசுனாங்க, உடஞ்சி போன ஃபோனை போய் குப்பையிலேருந்து அல்லையாது என்ன செய்ய போகிறாங்க, போலீஸ் சும்மா படம் காமிக்கிறாங்க. போலீஸ் சும்மா படம் காமிக்கிறதுன்னு வேலையத்தை போய் உட்காந்துல்ல. ஒரு பெரிய பிக்கஸ்ட் ஒரு அசாசினேஷன் நடந்திருக்கு, அது ஹார்ட் ஆஃப் சிட்டிக்குள்ளே நடந்திருக்கு, காவல் நிலையம் செம்பியம் காவல் நிலையத்துக்கு அருகாமையில் நடந்திருக்கு. இறந்தவர் சாதாரணப்பட்டவரில் ஒரு கட்சியோட மாநில தலைவர், அவ்வளோ ஈஸியாக கடந்து போக முடியாது. அதை அவருக்குன்னு ஒரு ஜாதிய பின்னணி இருக்குது, அவருமே வழக்கறிஞர், அவருக்கும் பார் கவுன்சில் சப்போர்ட் உண்டு. இவ்வளோ பின்னணி இருக்கிறக்குள்ள nelson மனைவி மொட்டைகிருஷ்ணன் அவர்கள் இங்கே எங்கே ப்ராக்டிஸ் பண்ணார்? இவங்க சொன்னாங்கல்ல வழக்கு விஷயமா பேசணும்னு, எந்த கோர்ட்டில் வக்காலத்து போட்டிருக்காரு அவர்? இவங்களுக்குன்னு தெரியணும்ல. ஒரு கேஸ் விஷயமா நான் உங்கள்கிட்ட பேசுனேன்னா எந்த கோர்ட்டில் என்ன கேஸ் நடந்துச்சு? பொதுவாக திரை இயக்குநர்களுக்கு செக் கேஸ் இருக்கும். நம்ம அலுவலகங்களுக்கே நிறையா நடிகர்களுடைய வழக்கு வரும். செக்கு கொடுப்பாங்க நடிக்கிறதுக்கு, பேமெண்ட் கலெக்ஷன் ஆகாது, அது செக் கேஸாக போடுறது உண்டு. வேறு ஒன்றும் சினிமா இயக்குநர்களுக்கு வேறு பெரிய ஏதாவது இடம் வாங்கியிருந்தால் பிரச்சனை, இவ்வளோ தான் இருந்திருக்கும். அதுக்கு 75 லட்ச ரூபா மாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒன்று. இதுக்கு அடுத்தது ஒன்று சொல்லிடுறேன். திரு armstrong அவர்கள் கொலை செய்வதற்கு முன்பும் nelson மனைவியோடு திரு கிருஷ்ணன் அட்வொகேட், அதான் முட்டை கிருஷ்ணன் என்கின்ற கிருஷ்ணன் வழக்கறிஞர் பேசியுள்ளார். கொலை நடந்த பிறகும் பேசியுள்ளார். இவர் அப்ஸ்காண்டில் இருக்கக்குள்ள, இப்போ நான் ஒரு வழக்கறிஞர், நீங்கள் அப்ஸ்காண்டில் இருக்கக்குள்ள உங்கள்கிட்ட நான் பேசுறதுன்னா உங்களுக்கு நான் பெயில் மூவ் பண்ணால் மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் பேச முடியும். உங்களுக்கு அப்படி முன்ஜாமீன், ஏன்னா நீங்கள் அப்ஸ்காண்டில் இருக்கக்குள்ள முன்ஜாமீன் தான் மூவ் பண்ண முடியும். அப்போ உங்கள்கிட்ட நான் ஃபோனில் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது எங்களுக்கான உரிமையும் கூட. வேறு எப்படி தான் உங்கள்கிட்ட கன்வே பண்ணுறது? அது எங்கள்கிட்ட பேசலாம், அது போலீஸும் எங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஆனால் மறைமுகமாக எங்கள் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி எடுத்துருவாங்க. அது ஒரு விஷயம், அது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஜெயிலேருந்து பிரிசனர் வக்கீல்கிட்ட ஃபோன் பேசுவாங்க. 2 நம்பர் பிரிசனர் வந்து பிசிபி ஃபோன், அந்த சிறையில் கொடுக்க வேண்டிய சட்டப்பூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட ஃபோன், செல்ஃபோன் கிடையாது, லேண்ட்லைன் ஃபோனு. அது ரெக்கார்ட் ஆகும். பக்கத்தில் போலீஸ் இருப்பாங்க, வரிசையில் சிறைவாசிகள் நிற்பாங்க. ஒரு நம்பர் வழக்கறிஞர் போட்டுக்கலாம், ஒரு நம்பர் வீட்டுக்கு போட்டுக்கலாம், ஃப்ரெண்டுக்கெல்லாம் போட முடியாது. ரெண்டே நம்பர் தான் நீங்கள் அதில் அட்டாச் பண்ணணும். அதுக்கு பணம் கட்டணும். ஒரு நிமிஷம் கணக்கு ஒரு நாளைக்குங்கிற மாதிரி இருக்கும். மொத்தமாக சேர்த்து வச்சு வார வாரம் பேசுவாங்க. வாரம் 7 நிமிஷம் வந்துருதா கணக்கு, 3.5 நிமிஷம் 3.5 நிமிஷம் வீட்டுக்கு இல்லை அட்வொகேட்டுட்ட யாருக்கோ பேசி அதை முடிச்சிருவாங்க. அது லீகலாக பேசுவாங்க. சார் எப்படி சார் கேஸு, என்ன போயிட்டுருக்கு, பெயில் மூவ் பண்ணீங்களா, சிறையில் வந்து பார்க்குறீங்களா? ஏன்னா வக்கீல் மனு நாங்கள் போய் பார்ப்போம். ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வழக்கறிஞர் மனு போக வேண்டியது சிறைக்கு.
நீங்கள் தொலைக்காட்சிக்கு வர வேண்டிய சூழ்நிலைனால நான் இங்கே வந்தேன். இட்டு நான் சிறைக்கு தான் போகணும். சிறையில் போய் அவங்கள பார்த்து கேஸோட அப்டேட்டை நாங்கள் சொல்லுவோம். நேரடியாக உட்காந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, வக்காலத்து கையெழுத்து வாங்கினா வக்காலத்து வாங்கணும், உள்ள சூப்பரண்ட்டு கையெழுத்து போடணும், அதில் இவ்வளோ ஃபார்மாலிட்டி இருக்குது. உள்ளேருந்து ஜெயிலேருந்து வக்காலத்து வாங்கிட்டு வர்றது, அஃபிடவிட் வாங்குறது, இந்த வேலைகளுக்கு நாங்கள் போவோம். வேறு எதுவும் அவங்க சிறைவாசிகளுக்கு எங்களுக்குமான கம்யூனிகேஷன் வேறு எதுவும் இருக்காது. இது போக அப்ஸ்டாண்டிங்கில் இருக்கவங்கள்ட்ட வந்து கேஸை பற்றியான டிஸ்கஷன்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். பெயில் மூவ் பண்ணியிருக்கோம், பெயில் வரும், அவ்வளோதான், ஃபோனை வச்சுருங்க, அதுக்கு மேலே பேச முடியாது, பேசவும் மாட்டோம். ஏன்னா அவங்க இப்போ யாராவது வச்சு தூக்குறாங்கன்னு வச்சுங்க, கடைசியாக நான் வக்கீல்கிட்ட தான் ஃபோன் பேசினேன், இவன் தான் போட்டு விட்டான் போல இருக்குன்னு தேவையில்லாமல் நம்ம பக்கம் திருப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவ்வளோலாம் பேசுறது கிடையாது. இப்போ அப்ஸ்காண்டிங்கில் இருக்கவங்கள்ட்ட வழக்கறிஞர் ஃபோனே பேசுறது இல்லைன்னு நான் சொன்னேன்னா தப்பாயிடும். ஏன்னா அது உண்மை இல்லை இல்லையா? உண்மையை சொல்லக்குள்ள பேசுவது உண்டு, ஆனால் ரொம்ப நேரம் பேசுவதற்கான வேலைகள் இல்லை. இந்த வாரம் வரப்பா நம்பர் 1000 கேஸு பார்ப்போம் என்னன்னு சொல்லுவோம், ஜட்ஜை பொறுத்தது பெயில் கிடைக்குமான்னு சொல்கிறோம். இவ்வளோ பேசிட்டு வச்சிடலாம். ஆனால் இவர்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? சரி, நீங்கள் வழக்கு விஷயமா பேசணும்னு சொல்கிறீங்க, நீங்களே லாயர் தானே, நீங்கள் எதுக்கு இன்னொரு லாயரை போய் தேட போகிறீங்க? நீங்கள் சட்டம் மோனிஷா லாயர்னு அவங்க தான் சொல்கிறாங்க, ஷீஸ் லாயர்னு. சரி ரைட்டு, நீங்கள் லாயர்னா இன்னொரு லாயர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? வழக்கு விஷயமா என் கேஸ் விஷயமா இன்னொரு லாயர்கிட்ட நான் பேசுவேன்? எனக்கு தெரியாதா என்ன? மருத்துவருக்கு தெரியாத தனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கு இன்னொரு மருத்துவர்கிட்ட பேசுவாங்க. அதுவும் சரியான தகவல் இல்லை. இது போக நெல்சனுக்கு இது தெரியாதுன்னு நீ நெல்சனோட விசாரணை முடியணும். nelson தனக்கு தெரியாதுன்னோ வேறு எதுவும் மாற்று பதில் சொல்கிறாரா அப்படின்றத பார்க்கணும். இதில் காவல்துறையோட விசாரணை முறையை பாருங்கள். தனித்தனி தனித்தனியாக விசாரித்தாங்க. ஆனால் aswathaman ஐயும் அவங்க தகப்பனாரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு விசாரித்தாங்க. அப்போ நிறைய மாறுபட்ட பதில், 1500 கேள்விகளுக்கு மேலே aswathaman ட்ட கேட்கப்பட்டிருக்கிறது. பதில் சொல்லி பாருங்கண்ணா, பயங்கரமாக இருக்கும். 4 நாளில் 1500 கேள்வி, பதிலே சொல்ல முடியாதுங்க. அதில் நிறைய கான்ட்ரடிக்ஷன் உருவானுச்சு. இவர் சொல்கிற பதிலுக்கும் திரு நாகேந்திரன் அவர் சொல்கிற பதிலுக்கும் நிறைய மாறுபட்ட பதில்கள் இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் காவல்துறை ஃபைல் பண்ணிகிட்டே வருவாங்க. இப்போ nelson மனைவி என்ன வேணுமோ சொல்லிட்டு போகலாம், nelson என்ன வேணுமோ சொல்லிட்டு போகலாம். இப்போ ஒன்றும் கைது பண்ணி உடனே உடனே ஜெயிலில் போட்டுற போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாரையும் விசாரித்து மறு கஸ்டடி எடுக்கிறாங்க பாருங்க, ஜுடிஷியல் கஸ்டடி. அப்போ இதெல்லாம் லிங்க் ஆகுதான்னு பார்ப்பாங்க, இந்த மெர்ஜிங். இதில் மிக முக்கியமானது கிருஷ்ணன் அவர்கள் தாய்லாந்து தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல். அதை சொன்னது யாருன்னா அவருடைய நெருங்கிய நண்பர் சிவா. அவர்கிட்ட தான் மதுரை திருச்செந்தூர்லாம் சுற்றிட்டு மதுரை ஏர்போர்ட்டில் காரை கொடுத்து நீ மெட்ராஸ் போன்னு சொல்லிட்டு அவர் குடும்பத்தோட நேரடியாக டெல்லி போயிட்டு டெல்லியிலேருந்து தாய்லாந்து போயிட்டார் அப்படின்னு சிவா சொல்கிறார். இவர் அவரோட நண்பர் கிருஷ்ணன் அட்வொகேட்டோட நண்பரை திருச்சியில் வச்சு கைது பண்ணுறாங்க. அந்த வண்டியோட வச்சு சீஸ் பண்ணுறாங்க. அங்கே வச்சு சீஸ் பண்ணும்போது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இதுதான். இப்போ ஜென்ரலாக நீங்கள் தப்பிச்சு போகிறதுக்குன்னு சில நாடுகள் இருக்குது. இந்த நம்ம இந்த பூமியில் சில கண்ட்ரீஸ்க்கு மட்டும் நீங்கள் எளிதாக தப்பிச்சு போகலாம். ஒன்று இலங்கை போகலாம், ஏன்னா அதுக்கு வீசா தேவையில்லை, அங்கே போயிட்டு உடனடி வீசா எடுத்துக்கலாம். ஆனால் அங்கே அப்ஸ்காண்ட் ஆகிறது ஒரு ஹெல்ப் பண்ண ஆள் வேணும். இல்லைன்னா அங்கே அப்ஸ்காண்ட் ஆக முடியாது. ஒரே நாள் ரெண்டே நாளில் போலீஸ் பிடிச்சிருவாங்க, எங்கே சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இன்னொன்று நேபாளம் போய் எஸ்கேப் ஆவாங்க, ஏன்னா அதுவும் இங்கே இருக்க நம்மளுடைய கனெக்டிவிட்டி நாடு, நம்ம நாட்டுடைய ஒத்தது தான் அதுவும். ரெண்டு, மலேசியா போகலாம். மலேசியாவில் நிறைய பேர் 20 வருஷம்லாம் ஓவர் ஸ்டேயில் இருக்காங்க. ஏன்னா அங்கே தமிழர்கள் நிறையா பேர் இருக்காங்க. தமிழ் பேசுறது நம்மளை பெரிய அளவில் போலீஸ் அடையாளம் கண்டுபிடிச்சிட மாட்டாங்க. நம்மளும் தமிழ் பேசுவோம், அவங்களும் தமிழ் பேசுவாங்க. அவங்களும் அந்த ஒட்ட முடி வெட்டி இருப்பாங்க. இந்த செந்தில் கூட ஒரு படத்தில் இப்படி கீரி புள்ள மாதிரி தலைமுடி வச்சுருப்பார்.
ஆமாம், ஜெய்ஹிந்த் படத்தில்.
ஆமாம், அப்படியே என்ன வைக்கக்கூடாது அப்படின்னு கவுண்டமணி சார் கூட விளையாட்டாக சொல்லுவார். அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வெட்டிட்டு நீங்கள் அப்படியே அவங்களோட சுற்றுனீங்கன்னா கொஞ்ச நாள் மலாயும் தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகள். ஏன்னா தமிழுடைய வடிவம் தான் மலாய், எழுத்து மொழி கிடையாது. ஆங்கிலம் தான் அதுக்கு எழுத்து, தமிழோட வார்த்தை தான். அதனால் ஈஸியாக மலாய் கற்றுக்கலாம். மலையாளம் கிடையாது, மலாய். ஏன்னா மலாய்க்கு வந்து மலையாளத்துக்கு வந்து எழுத்து உண்டு, அது வேறு, நேயர்கள் வந்து தவறாக புரிஞ்சிக்கக்கூடாது. மலாய்க்கு எழுத்து மொழி கிடையாது. ஸோ அந்த நாட்டுக்கு நீங்கள் அப்ஸ்காண்ட் ஆகலாம். வேறு எந்த கண்ட்ரினா தாய்லாந்துக்கு நீங்கள் அப்ஸ்காண்ட் ஆகலாம். ஏன்னா மலேசியாவிலேருந்து தாய்லாந்து போகிறது ரொம்ப ஈஸி. சாதாரணமாக பைக்கில் போய் அங்கிட்ட ஒரு சின்ன படகுல போய் தாய்லாந்து போயிடலாம். ஸோ அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அந்த இடத்துல. ஸோ அதனால் அது நடந்திருக்கலாம். வேறு எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் அப்ஸ்காண்ட் ஆக முடியாது. இந்த கண்ட்ரிகளுக்குள்ளே தான் இவங்க இருக்க முடியும். இருந்தால் இவங்களை பிடிக்கிறது கொஞ்சம் காவல்துறைக்கு சிரமம் ஏற்படுது, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ நீங்கள் இது பார்த்த வரைக்கும் இந்த விசாரணை வளையத்திற்குள் வந்த பிரபலங்கள் ஆகட்டும், ரவுடிகள் ஆகட்டும், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு breaking news. இப்போ arun IPS commissioner ஆனதுக்கு அப்புறம் பல ரவுடிகள், கேங்ஸ்டர்ஸ், அதாவது இந்த இன்ஸ்பெக்டர் இந்த இதுக்கு தான் ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு ஒரு டீம் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்க்க போனால் இன்னும் பல நடிகர் நடிகளை பிடிச்சி இந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்படின்ற விமர்சனம் வந்து போகிற போக்கில் வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இந்த விமர்சனம் ரொம்பவும் மிகவும் தவறான விமர்சனம், புரிதல் இல்லாத விமர்சனம், குற்றங்களை பற்றி புரிதல் இல்லாத விமர்சனம். குற்றங்கள் வந்து யார் யார் போனாங்கிற செயின் லிங்க் இல்லாமல் எப்படி ஒரு வழக்கை முடிக்க முடியும்? காவல்துறை நீங்கள் அவசர கதியில் இந்த வழக்கை வந்து முடிச்சுதுன்னா ட்ரையல் எல்லாம் நிற்காது கேஸு. எல்லாரையும் பிடிச்சி செயின் பிடிச்சி பிடிச்சி வந்தால் மட்டும்தான் வழக்கு நாளைக்கு நிற்க முடியும் கோர்ட்டில். ஏன்னா 100 கேஸ் போடுறாங்க, 100 சார்ஜ் ஷீட்டு போடுறாங்கன்னா ஒரு 40 கேஸு 50% கேஸ் தான் வந்து தண்டனை ஆகுது, பாக்கி கேஸ் விடுதலை ஆகுது. காரணம் சரியான புலன் விசாரணை பண்ணது தான் காரணம். மிகச்சரியாக புலன் விசாரணை பண்ண வழக்குகள் கண்டிப்பாக தண்டனை பெறும். ஏன்னா ஒரு ஒரு கனெக்டிவிட்டியாக போனாங்க. இப்போ நீங்கள் பார்க்கணும், முதல் விஷயம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் armstrong இருந்தது ஆற்காடு சுரேஷுடைய மர்டருடைய ரிவெஞ்ச் அப்படின்றத கரெக்டாக நம்புகிற மாதிரி இருந்துச்சு அன்னைக்கு சுச்சுவேஷனில். காரணம் அன்னைக்கு ஆற்காடு சுரேஷோட பிறந்த நாள். ஸோ அன்னைக்கு கொண்டாங்க, போட்டோ வச்சு படையல் போட்டாங்க, உடனே சரண்டர் ஆகிட்டாங்க. அண்ணா நகர் பகுதியில் சரண்டர் ஆகிட்டாங்க, நம்புற மாதிரி இருந்துச்சு. அடுத்து கொஞ்சம் நவந்துச்சு ஆருத்ரா கோல்டு. ஆருத்ரா கோல்டில் வந்து இவர் பாதிக்கப்பட்டவர் பக்கம் நின்னாங்க, ஆற்காடு சுரேஷ் வந்து அந்த பக்கம் நின்னாருங்குள்ள அதில் கொஞ்சம் bjpயில் அஞ்சலை போன்ற சில குறிப்பிட்ட நபர்கள், அஞ்சலை ஆல்சோ ஆற்காடு சுரேஷுடைய இன்னொரு மனைவி, இரண்டாம் தரத்து மனைவி, முதல் மனைவி பொற்கொடி, அவங்களும் கைதாகிருக்காங்க. armstrong மனைவி பேருமே பொற்கொடி தான். அதுவே அன்னைக்கு ஒரு சேனலில் குழப்பி குழப்பி பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் பேர் ஒத்த பேர் பொற்கொடி, அவ்வளவுதான். அது armstrong மனைவி சார் பேர் பொற்கொடி தான், ஆற்காடு சுரேஷ் அவங்க மனைவி பேர் பொற்கொடி தான். பொற்கொடி இப்போ கைதாகிருக்காங்க. காரணம் தன்னோட தாலியை வச்சு 1.5 லட்ச ரூபா பொன்னைப்பால், யார் ஆற்காடு சுரேஷோட தம்பி, அவருக்கு பணம் அனுப்பியிருக்காங்க. அதில் ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு மாரலி கனெக்டிவிட்டி இருக்குது. ஆனால் அதில் அடுத்தது ஸ்கிராப் பண்ணாங்க. ஸ்கிராப் ஒரு பக்கம் முடிச்சு ஸ்கிராப்பில் போய் இவர் பிஸ்னஸ் பண்ணலைங்கிறத கொஞ்சம் கட்டத்திலே காவல்துறை வந்து அதை உணர்ந்துட்டாங்க. அடுத்து ரியல் எஸ்டேட்டில் போனப்போ தான் பிரபல சோப்பு கம்பெனி பொன்வண்டு இடம் 150 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டி சிக்குது. அதுவும் இப்போ கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு பாருங்கள், அதுக்கு ஈடுபட்டவங்களும் உயிரோடு இல்லை, அது எதுக்காக வேண்டி இறங்குனாங்களோ அவங்களும் சிறைக்கு போயிட்டாங்க, வழக்கு வாங்கிட்டாங்க. அது வரைக்குமே aswathaman விசாரணை நிலையத்துக்குள்ளே வரல. பொன்வண்டு சோப்பு கம்பெனிக்காரன் அந்த பிரச்சனை உள்ளே வந்த பிறகு தான் இவரே கைது செய்யப்படுகிறார். ஏன்னா armstrong அவருடைய 16 நாள் படையல் வரைக்குமே அதில் பங்கேற்றிருக்கார். யார்? aswathaman, நாகேந்திரனுடைய மகன். அதனால் காவல்துறை ஒரு ஒரு ஸ்டெப்பாக போகுது. இப்போ இதுக்கெல்லாம் எப்படி பணம் விளையாண்டுது? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற யாருக்கிட்டையுமே இவ்வளோ பெரிய,
aswathaman வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து அங்கிள்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்ததா ஒரு தகவல்.
ஆமாம், அங்கிள் தான் கூப்பிட்டுருக்காரு. அதான் அவர் ஸ்டேட்மெண்ட்டில் அதான் சொல்லியிருக்காரு கன்ஃபெஷனில். நான் நம்ப வச்சு எங்கள் அப்பாவோட தானே சண்டை, என்னோட என்ன இருக்குது, நம்ம ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கிள்னு சொல்லி அவருடைய மகளுடைய பிறந்தநாள் விழாவிலெல்லாம் பங்கேற்றிருக்கார். ஒரு நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக இருந்திருக்கார். அதுதான் ஆம்ஸ்ட்ராங்கான ஒரு லீடாக போயிட்டு, லீடு மீன்ஸ் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரி அப்படிங்கிற ஒரு லைன் வந்து அஸ்வத்தாமனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆம்ஸ்ட்ராங்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குங்க உள்ளதா ஒரு நேர்கோட்டில் வந்திருக்காங்க. அந்த நேர்கோட்டை பிடிப்பதற்கு தான் காவல்துறை இவ்வளோ திணறிட்டு இருக்காங்க. அந்த எப்படி எல்லாம் ஒரு லைனு கொண்டு வந்தாங்க. அப்போ தான் நீங்கள் சொல்கிற sambo senthil, சீசிங் ராஜா இவர்கள் வந்து கன்ஃபெஷன் கொடுத்தா மட்டும்தான் இது முடிவு கொண்டு வர முடியும். ஆனால் அது வரைக்கும் கைதுகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும், போயிட்டே தான் இருக்கும். Case day by day day by day விசாரணை போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சொல்லணும், முதல்ல அவங்க வந்து ஈடுபட்டாங்களா இல்லையான்னு அவங்க வந்து சொன்னால் தானே தெரியும். அது வரைக்கும் நம்மளா எப்படி கற்பனையாக இப்போ சம்பவம் செந்தில்கிறவர் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கற்பனை கதாபாத்திரமாகவே தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. யாருமே அவரை பார்க்கல. 20 வருஷத்துக்கு முடிவில் ஃபோட்டோ வச்சுருக்கோம். ஒரு நல்ல தாடியோட இப்போ போனால் கூட தெரியாது தானே அவரை. அவர் வந்து கன்ஃபெஷன் சொல்லணும்ல, இந்த சம்பவத்தில் தனக்கு ஈடுபாடு இருக்கா இல்லையா, முதல்ல அவர் வெளியில் இருக்காரா இல்லை வேறு பேரில் ஜெயிலுக்குள்ளே இருக்காராங்கிறத கண்டுபிடிக்கணும்ல.
ஒரு மிஸ்ட்ரியாவே இருக்கு சம்பவ செந்தில்.
இப்போ ஆமாம், ஒரு சஸ்பெக்டாகவே தான் நான் பார்க்குறேன். ஏன்னா செந்தில்ங்கிற பேரில் அவர் ரிமாண்ட் ஆகியிருந்தால் தான் தெரியும். வேறு பேரில் ரிமாண்ட் ஆவாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்காது. ஜெயிலுக்குள்ளே போய் நீ கண்டே பிடிக்க முடியாது. அவங்கள ரோல் காலாக நடத்த முடியும். எத்தனை மத்திய சிறைச்சாலை இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு கிளை சிறைச்சாலையில் வேறு கேஸில் இருந்தால் எப்படி தெரியும்? அதனால் தெரியாது அது. அதனால் அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், இதில் ஈடுபட்டோமா இல்லையா, இல்லை யாரெல்லாம் ஈடுபட்டா, எப்படியெல்லாம் லிங்க் எடுத்தோம், எப்படியெல்லாம் ஒருங்கிணைச்சோங்கிற அவங்க சொல்லணும். அவங்க எஸ்ஆர் நான் சொல்கிற வரைக்கும் இது விசாரணை இப்படி தான் போயிட்டுருக்கும். இப்போ இதில் மிக முக்கியமானது, இப்போ நானே பார்த்தேன், காவல்துறை வந்து இந்த பேச்சு வழக்கில் சொல்கிறாங்க மெத்தனமாக இருக்குது மெத்தனமாக இருக்குன்னு. arun ips யாரை ஸ்பெஷல் டீம் அமைச்சிருக்காருன்னு யாருக்கும் தெரியாது, அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லை. அதேமாதிரி மாவட்டந்தோறும் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனில் எவரி டிஸ்ட்ரிக்ட் வந்து ஸ்பெஷல் டீம் போட்டாங்க. ரவுடிகள் ஒடுக்குமுறை ஸ்பெஷல் டீம் போட்டிருக்காங்க. திருச்சியில் வந்து வருண் அவர் தலைமையில் அங்கே ஒரு டீம் செயல்பட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சரித்திர பதிவேடு ரவுடிகளை வந்து வார்னிங் கொடுத்தாங்க. arun ips சொல்லி தான் வீடு வீடாக வார்னிங் போனாங்க மெட்ராஸில். இந்த மாதிரி இத்தனை கேஸ் இருக்குது, நீ தான்
டிசிஏ டைரக்டாக போய் ரவுடிகளோட மனைவிகள் ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு டைரக்ட் வார்னிங் கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
டைரெக்டாக போய் சொல்லிட்டு வந்தாங்க, இந்த மாதிரி உன் மேலே இத்தனை வாரண்ட் இருக்குது. ஏன்னா பொதுவாக வாரண்ட் நிறைய பேருக்கு பெண்டிங் இருக்குது. ஒன்று வாரண்ட்டை ரீகால் பண்ணிக்க, இல்லை ஒரு சரண்டர் ஆகிக்க, மறுபடியும் பெயிலில் வெளில வந்துக்க. ஆனால் எந்த ஆட்டிடியூடும் இருக்கக்கூடாது. நாங்கள் எப்போ கூட்டம் 110 கேஸ் போடுவாங்க, இருக்கீங்களா இல்லைன்னு சும்மா சாதாரண கேஸ் தான் அது, போலீஸ் போடுவாங்க, அதுக்கு வரணும். இல்லை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடு, இல்லை என்ன செய்கிற அப்படின்னு. இதில் arun ips சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, ரவுடிகள் என்ன பாஷையில் பேசுறியோ அதே பாஷையில் நானும் பேசுவேன்னு. அதை வெறும் வார்த்தையாக கடந்து போக முடியாது. அவர் சொன்ன வார்த்தை அதுதான். நீ சரியாக இருக்கியா, நானும் சரியாக இருக்கேன், நான் வந்துட்டேன் இப்போ கமிஷனராக. இதுக்கு முன்னாடி நீ குற்றங்கள் செய்திருக்கலாம், வாய்தாவுக்கு போகாமல் இருந்திருக்கலாம், இனிமே ஒழுங்காரு, உனக்கான டைம் தர்றேன்னு சொல்கிறார். எல்லாரையுமே விரட்டி விரட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. 150 பேருக்கு மேலே சரண்டர் ஆகியிருக்காங்க, கைதாகியிருக்காங்க சென்னையிலேயே சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே வெளியில் இருக்க முடியாதுங்கிறது. அதில் திருவேங்கடத்துறை என்கவுண்டர் வந்து ஒரு பெரிய பிரேக்கிங். அவர் சொன்னாங்க என்கவுண்டர் ஆகிட்டாரு, கேஸை ஊற்றி மூட போகிறாங்க.
ஆனால் அந்த என்கவுண்டரையும் விமர்சனம் பண்ணாங்க.
ஐயா என்கவுண்டருங்கிறது விமர்சனத்துக்கு உள்ளது தான் ஐயா. நானும் ஒரு வழக்கறிஞர் தான், மனிதநேய ஆர்வலர், மனித உரிமையை பேசுகிறவன். நான் என்கவுண்டரை எந்த சூழ்நிலையும் ஆதரித்து பேச மாட்டேன். ஆனால் காவல்துறைக்கான அது அந்த இடத்துல என்ன சூழ்நிலை இருந்துச்சுங்கிறது நமக்கு தெரியாது. போலீஸ் சும்மா போய் படுத்துக்கிறாங்க அப்படின்றோம். ரியல் அட்டாக் இருந்தால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? போலீஸோட ரிவால்வரே எடுத்துகிட்டு ரிட்டர்ன் பண்ணவங்களாம் இருக்காங்க. ஏன் நம்ம மரியாதைக்குரிய பெரிய பாண்டியன் ஏசி மதுரவாயில் பவாரியா கொள்ளையர்களை பிடிக்க போனார், ஜாங்கிட்டு போய் பிடிச்சிட்டு வந்தார் ஏற்கனவே. மறுபடியும் இங்கே மகாலட்சுமி ஜுவல்லர்ஸு கொளத்தூரில் பெரிய லெவலில் அடிச்சுட்டு போனாங்க. அப்போ ராஜஸ்தான் போகிறாங்க, அங்கே ஒரு ஃபயரிங்கில் செத்து போகிறாரு. முதல்ல பவாரியா கொள்ளையர்கள் சுட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் முனீஸ்வரன் இன்ஸ்பெக்டர் ஒத்துக்கிட்டார், நான் தான் தெரியாமல் சுட்டுட்டேன், இருட்டில் எனக்கு ஃபயரிங் பண்ண இடம் தெரியாமல் சுட்டுட்டேன்னு ஒத்துக்கிட்டாருன்னு வச்சுங்களேன். அதனால சொல்ல வர்றேன், உயிரே நீத்திருக்காங்க. எத்தனை குற்றவாளிகளை நம்ம கன்னியாகுமரியில் ஷூட் பண்ணிட்டு போகலையா ஒரு போலீஸ் ஆஃபீஸரை, அதை யாருமே பொருட்படுத்த மாட்டாங்க. காவல்துறை மேலே விமர்சனம் இருக்கான்றா இருக்குது, எனக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் எல்லா காவலர்கள் மீது விமர்சனம் இருக்கான்னா இல்லை. நம்ம உண்மையாக ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க தவறான உதாரணத்தை கொஞ்சம் பேர் வச்சுக்கிட்டு அதை சரி அதை அதுக்காக வேண்டிய காவல்துறை மேலே வந்து தவறான பேச்சுக்களை பேசுகிறாங்க. இப்போ arun ips பதவியேற்றன்னு என்ன சொன்னாங்க? அப்போ முன்னாடி இருந்த போலீஸ் எல்லாம் சரியில்லையா? அப்படி இல்லை. வள்ளுவன் சொன்ன மாதிரி இதனை இவன் முடிப்பேன் என்றாய்ந்து அதனை அவன் கண்ணை விடல். இந்த ஒரு வள்ளுவன் சொல்கிற மாதிரி எத்தனை நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை எவன் செய்வான்னு பார்த்தா அவன்கிட்ட கொடுறா, அதுதான்டா அவனோட பெரிய வெற்றின்னு சொல்கிறான். அதான் அரசாட்சி. ஒரு அரசன் என்பவன் இந்த வேலையை இன்னாரு முடிப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த பொறுப்பை அவர் செய்கிறாரு. அவர் என்ன சொல்கிறார்? அரசுக்கிட்ட வாங்கின உத்தரவாதம், எனக்கு எந்த தலையீடும் இருக்கக்கூடாது, எந்த என்னோட விசாரணையில் எந்த குறுக்கீடும் இல்லாமல் இருங்க, நான் அந்த கேஸை முடிச்சு கொடுக்குறேன்னார். ப்ரெஸ் மீட் வைக்கலன்னு அன்றைக்கி ஒரு ஒரு இப்போ ஒரு செய்தி ஊடகத்தில் பார்த்தேன், ஏன் arun ips press meet கொடுக்கலன்னு. ப்ரெஸ் மீட் கொடுக்குறது அவர் என்ன சினிமா லான்ச்சிக்கா பண்ணிக்கிட்டு இருக்காரு? பிரசாத் ஸ்டுடியோவில் வச்சு ப்ரெஸ் மீட் கொடுக்குறதுக்கு ஒரு பெரிய மர்டர் கேஸு போயிட்டுருக்கு. ப்ரெஸ் மீட் கொடுத்து நீங்கள் 1000 கேள்வி கேட்டு அது தேவையில்லாத குழப்பங்கள் ஊடகத்தில் பரப்ப ஆரம்பிச்சிடும். அதனால் அவர் என்ன சொன்னார், எல்லா வழக்கையும் முடிச்சுட்டு சார்ஜ் ஃப்ரேம் பண்ணிவிட்டு நான் ப்ரெஸ் மீட் தர்றேன், அப்போ நீங்கள் கேட்குற கேள்விகள் நான் பதில் சொல்கிறேன்னு இருக்காரு. அதனால் விசாரணை சரியான வழியில் தான் போயிட்டு இருக்குங்கிறது என்னோட பார்வையில் அப்படி தான் பார்க்குறேன்.
இப்போ நெல்சனோட இந்த விசாரணை முடிந்துடுமா, இல்லை திரைத்துறையில் இல்லை முக்கிய புள்ளிகள் இந்த விசாரணை வளையத்திற்குள்ள வருவாங்களா?
இல்லை, அது nelson சொல்கிற பதிலை பொறுத்தது தான் இந்த விஷயமே. nelson வந்து இதுக்கு ஒரு சரியான விளக்கத்தை சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாருன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் nelson சொல்கிற பதில் சந்தேகத்துக்கு இடமாகவோ இல்லை வழுக்கலாவோ இல்லை மழுப்பலாவோ இருந்தால் கண்டிப்பாக அடுத்தடுத்தது போயிட்டே இருக்கும். ஏன்னா நெல்சனுக்கு ஆஃபீஸ் உண்டு, மேனேஜர் உண்டு, அவருக்கு சில பேக்ரவுண்டு உண்டு. சினிமாவில் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் எடுத்திருக்காருன்னா ஒரு சாதாரண பின்னணியில் போய் எடுத்துட முடியுமா? ரஜினிகாந்த் படம் எடுக்கிற அளவுக்கு இவருக்கு பின்னணி இருக்குது, அவரை ஃபோக்கஸ் பண்ணி உள்ளே அனுப்பியிருக்காங்க. அப்போ nelson சொல்கிற பதில் தான் மற்றவர்கள் உள்ளே வருவார்களா இல்லையா என்பது. nelson சரியான பதில் சொல்லிட்டார். ஏன்னா nelson மனைவி ஒரு புகைப்படம் காமிச்சாங்க, யார்? கிருஷ்ணன் அட்வொகேட்டோட. இது ஏற்கனவே எடுத்தது, எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம் அப்படிங்கக்குள்ள அதில் அது ஒரு சந்தேகத்துக்கிடமான பொருள் இல்லை. இப்போ நான் இன்றைக்கி இருக்கேன், நீங்கள் நானும் ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறோம், நான் நாளைக்கு ஒரு அக்கரன்ஸில் அஃபென்ஸில் மாட்டிக்கிறேன்னா, இது ஐயா நாங்கள் இது பழசாக எடுத்ததுயா, நானும் அவர் ஒன்றா எடுத்த புகைப்படம் இது அப்படி நீங்கள் காட்டுறீங்கன்னா உங்களை அதுக்கு மேலே சந்தேகப்படுறது என்ன இருக்குது? நானும் அவர் சேர்ந்து ஊர் சுற்றி இருக்கோம், காரில் ஒன்றா போயிருக்கோம், கோயிலுக்கு போயிருக்கோம், டூர் போயிருக்கோம்னா அதில் சந்தேகப்படுறது ஒன்றும் கிடையாது. நான் குற்றப்பின்னணி ஆன பிறகு என்னோட நீங்கள் தொடர்பு வைத்திருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்களும் குற்றவாளியே தான்.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.